அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். என் மனம் ஏற்றுக்கொள்ளும் சட்டத்தை அது எதிர்த்து போராடுகிறது. என் உறுப்புகளில் இருக்கும் அந்த பாவ சட்டத்திற்கு என்னை கட்டுப்படுத்துகிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். என் மனம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ விரும்புகிறது, ஆனால் என் உடலில் உள்ள உறுப்புகள் இந்த உலகத்தின் பெருமைக்கும் உலகத்தின் செல்வத்திற்கும் உலகத்தின் இன்பத்திற்கும் உலகத்தின் இச்சையான காரியங்களுக்கும் அடிமைப்பட்டு என்னை பாவத்தில் விழும்படி செய்து என் மனம் விரும்பிய கடவுளின் கட்டளையை நான் கடைபிடித்து வாழ முடியாதபடி என்னை தடை செய்கிறது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனதிற்கும் நம் உடலின் உறுப்புகளுக்கும் நடக்கும் போராட்டத்தை புனித பவுல் இங்கு அழகாக சித்தரித்து காட்டுகிறார். நம்முடைய மனமானது கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்று வாழ விரும்புகிறது. ஆனால் நம் மனம் விரும்பியபடி நம்மால் செய்ய முடியவில்லை. காரணம் சாத்தானின் பொறாமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாலமோனின் ஞான நூல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, சாத்தானின் பொறாமையால் தான் பாவமும் சாவும் இந்த உலகில் நுழைந்தது என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, சாத்தான் இழந்த அந்த விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியிலும் ஆட்சியிலும் நாம் பங்கு பெற்று நாம் மகிழ்ந்து வாழக்கூடாது என்ற சாத்தானின் பொறாமையால் தான் சாத்தான் நம் உடல் உறுப்புகளில் பாவத்திற்கு ஏதுவான சிந்தனைகளை, பாவத்திற்கு ஏதுவான உணர்ச்சிகளை நம் உடல் உறுப்புகளில் செயல்படுத்தி நம்மை பாவத்தில் விழும்படி செய்து நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து ஆசி பெற்று வாழ முடியாதபடி சாத்தான் செய்கிறது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு நாளும் நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து ஆசி பெற்று வாழ முடியாதா என்ற கேள்வி நமக்குள் எழலாம். இதற்கு அழகான பதிலை புனித பவுல் தருகிறார். புனித பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையும், புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையும் இதற்கு அழகான பதிலை நமக்கு தருகிறது. தூய ஆவியின் துணையால் சாத்தானின் இந்த சோதனைகளை, சூழ்ச்சிகளை நாம் நிர்மூலமாக்கி சாத்தான் மீது வெற்றி கொண்டு நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆசி பெற்று வாழ முடியும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் நாம் வாழும் போது நாம் தூய ஆவியோடு இணைந்து வாழ்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இவ்வாறு நமக்குள் இருக்கும் தூய ஆவியானவர் சாத்தானின் எல்லா சோதனைகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுத்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்வார். கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும்படி ஆவியானவர் நமக்கு துணை நிற்பார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு பாலைவனத்தில் சோதிக்கப்பட்ட போது தூய ஆவியின் துணையோடு அதை வென்றதாக இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் நாம் வாழும் போது அந்த ஆவியானவர் நம்மோடு இணைந்து வாழ்வார். அந்த ஆவியானவர் சோதனைகளை, சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுத்து சாத்தானின் சோதனைகளை நாம் வென்று ஆண்டவரோடு இணைந்து வாழும்படி செய்வார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைவோம். ஆவிக்குரிய இயல்பில் தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். தூய ஆவியோடு இணைந்து வாழும் போது அந்த தூய ஆவியானவர் கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து இயேசுவோடு இணைந்து வாழும்படி செய்வார். அது மட்டுமல்லாமல் சாத்தான் கொண்டு வருகிற சோதனைகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துவார். இவ்வாறு தூய ஆவியோடு நாம் இணைந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு நாம் இணைந்து வாழும் போது இந்த உலகிலும் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் தூய ஆவியின் துணையோடு வாழும் போதும் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்ந்து அப்பா உம்முடைய கட்டளைகளை இந்த உலகில் முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் பாதையில் ஒளியின் மக்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, உடல் நலத்தோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.